எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. சமயநல்லூரில் சந்தன மாரியம்மன் கோவில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு உற்சவ விழா, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஊர்வலம். madurai மாவட்டம் சமயநல்லூர் அருகே சத்தியமூர்த்தி நகரில் பகுதியில் அமைந்துள்ள சந்தன மாரியம்மன் கோவிலில் நாற்பத்தி நான்காவது ஆண்டு உற்சவ விழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை சந்தன மாரியம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை கற்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து பின்னர் வைகை ஆற்றில் முளைப்பாரி கரைக்கப்பட்டது. இந்த ஆண்டு நடைபெற்ற உற்சவ விழாவில் madurai, Theni, Dindigul உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். டோட் சத்தியமூர்த்தி நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து வருடந்தோறும் இந்த விழாவை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.